பல வருட கோரிக்கை நிறைவேறியதால் வெயில் மழைக்கு குட் பை சொன்ன பொதுமக்கள். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட செம்மஞ்சேரி இருநூறாவது வார்டில் ஆறாயிரம் வீடுகள் கொண்ட சுனாமி குடியிருப்பு வீடுகள் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திறக்கப்பட்டது. அதன் பின்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பு கட்டிடங்கள் திறக்கப்பட்டது. செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பில் ஆறாயிரம் வீடுகளும், பெரும்பாக்கத்தில் இருபத்தைந்தாயிரம் வீடுகளும், இதன் அருகில் உள்ள பகுதிகளில் சுமார் இரண்டு லட்சம் வீடுகளும் உள்ளது. ஓஎம்ஆர் சாலையில் நாவலூர், தாழம்பூர், சிறுசேரி, படூர், கேளம்பாக்கம் போன்ற பகுதிகளில் பணி செய்பவர்கள் பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்வதற்கு ஓஎம்ஆர் சாலை குமரன் நகர் சிக்னலில் பேருந்துக்காக காத்திருப்பார்கள். அங்கு பேருந்து நிழற்குடை இல்லாமல் வெயில் மழையில் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். இதனால் அங்கு நிழற்குடை இல்லை என்பதால் பெண்கள் இலவச பேருந்துக்காக கூட காத்திருக்காமல் ஆட்டோவில் செல்வார்கள். பின்பு அந்த இடத்தில் பேருந்து நிழற்குடை வேண்டுமென பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை எழும்பியது. பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை எழும்பியதால் இன்று சென்னை இருநூறாவது மாமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து பதினாறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் செலவில் அங்கு பேருந்து நிழற்குடை கட்டுமான பணி முடிந்து சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் இருநூறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திறந்து வைத்து பேருந்து நிழற்குடையின் இருபுறமும் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். பல வருட கோரிக்கை நிறைவேறி பேருந்து நிழற்குடை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்ததால் வெயில் மழைக்கு குட் பை சொன்ன பொதுமக்கள். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் வட்டச் செயலாளர் ஆர் நாகராஜ், கவுன்சிலர் சங்கர், சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி துணைச் செயலாளர் தனசேகரன், மத்திய தொகுதி பொருளாளர் ரவி உள்ளிட்ட வட்ட திமுக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.